பிறந்து வாழ்ந்து இறந்து போயிடுது ஆத்மான்ற சப்தத்தையே கேட்காம. எத்தனையோ ஜீவாத்மாக்கள் என்ன பண்ணிருக்கு அது வரைக்கும் ஆத்மான்ற சப்தத்தையே கேட்காம என்ன பண்ணிருக்கு, பிறந்து வாழ்ந்து உயிரும் விட்டுடுது. அப்ப இந்த ஆத்மா பத்தி சொல்லி கொடுக்கறவங்க ரொம்ப ரொம்ப அரிதானவர்கள். நேற்று மதுரையில பெரிய சத்சங்கம் நடந்தது இல்லையா? பெரிய ஆன்மீக சத்சங்கம் நடந்தது. கவிரங்கர் வந்து பேசினாருன்னு சொல்லி சொன்னாங்க. சோ அவர் கண்டிப்பா என்ன பண்ணிருக்க மாட்டார், ஆத்மா பத்தி எங்கேயும் பேச்சே வந்திருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய யாரெல்லாம் குருன்னு நம்ம சொல்லி சொல்றோமோ அவங்க எல்லாம் என்ன ஆயிட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு ரொம்ப பெரிய மேனேஜ்மெண்ட் கோச்சா மாறிட்டாங்க, பிசினஸ் கோச்சா மாறிட்டாங்க. Guru has become business coach. எங்க பார்த்தாலும் நாங்க உங்களுக்கு பிசினஸ் கத்துக் கொடுக்குறோம், பிசினஸ் கத்துக் கொடுக்குறோம். அவங்க கத்துக் கொடுக்கலாம் கண்டிப்பா, ஏன்னா அவங்க கிட்ட தான் பெரிய பிசினஸ் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு மத்தவங்களை காட்டிலும் பெரிய பிசினஸ் அவங்க கிட்ட தான் ஓடிட்டு இருக்கு. நாங்க என்ன பண்றோம், பிசினஸ் சொல்லி கொடுக்குறோம். நாங்க பிசினஸ், குருனுடைய கடமை என்ன அப்படின்னா பிசினஸை விட்டுட்டு நீ எப்படி கிருஷ்ணரை பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்கறது தான் குருவோட கடமை இல்லையா? எங்கேயாவது வியாசர் வந்து உட்காந்துட்டு சரிப்பா எல்லாம் வந்து உட்காருங்க நான் உங்களுக்கு பிசினஸ் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. பிசினஸ் பண்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு குரு தேவை கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, குரு அப்படின்ற பேர்ல என்ன பண்றாங்க யாருமே, சரி நீ பிசினஸ் சொல்லி கொடுத்தாலும் அடுத்துக்கு அடுத்தது என்ன வரணும், கொஞ்சமாவது ஆத்ம விஷயத்தை கொஞ்சமாவது கொண்டு வரணும். கிருஷ்ணர் அதை சொல்றாரு, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. முதல்ல ஒரு மனுஷன் எதுக்கு தான் வரான், பணத்தை வேண்டிதான் வரான். ஸோ ஒருத்தர் என்ன பண்றாரு, கஷ்டத்துல குரு கிட்ட வரார், சுவாமி ஒன்றும் முடியல, பிஸ்னஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பிஸ்னஸ் டிப்ஸ் சொல்லி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், ஓகேப்பா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, சந்தோஷம் கிடைச்சிருச்சா, கிடைக்கல சாமி. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், மனசை பத்தி சொல்லி கொடுக்கணும். ஓகேப்பா நீ உடம்ப மட்டுமே என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது, சந்தோஷப்படுத்தினா பத்தாது, உள்ள என்ன இருக்கு, மனசுன்னு இருக்கு, மனசையும் கொஞ்சம் பார்த்துக்கோ, அடுத்த விஷயம் சொல்லி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், சரி மனசை மட்டும் பத்தாது, உனக்கு கொஞ்சம் புத்தி இருக்கு, அந்த புத்தி என்ன பண்ண ஆன்மீகமா மாத்திக்க முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அவனுக்கு அடுத்தது ஜிக்ஞாசவா மாத்தணும். கடைசியில் என்ன பண்ண, அவனு ஞானியா மாற்றணும். ஞானி அப்படின்னா ஆத்மாவை உணர வைக்கணும். ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன பண்ணுவாங்க, கொண்டு போகணும். இதுதான் குருனுடைய ஒரு கடமை.